Hello guys, Israel ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்கியதால் மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஈரான் பதிலடியாக டெல் அவிவ் நகரை குறிவைத்து ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியது மட்டும் இல்லாமல் ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து Israel தாக்குதல் நடத்திய நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பை குறிவைத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் Israel தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் ஹமாஸிற்கு ஆதரவாக ஈரான் செயல்படும் நிலையில் அந்நாட்டில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பும் Israel உக்கு எதிராக அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வந்தது. இந்நிலையில் ஈரானின் அணு ஆயுத திட்டங்களை கைவிடச் செய்யும் வகையில் அமெரிக்கா நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்த சூழலில் ஈரான் மீது Israel தாக்குதல் தொடுத்துள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்களை மற்றும் இராணுவ முகாம்களை குறிவைத்து Israel தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் ஈரான் புரட்சிப்படை தளபதி ஹொசைன் சலாமி, இரண்டு அணு ஆயுத விஞ்ஞானிகள் உட்பட எழுபது பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் Israel நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையில் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை டெல் அவிவ் நகரை குறிவைத்து ஈரான் ஏவியது. Israel இன் அயன் டோம் என்ற பாதுகாப்பு கட்டமைப்பை மீறி ஈரானின் ஏவுகணைகள் Israel ஐ பதம் பார்த்தது. தொடர்ந்து இரண்டாவது நாளாக நூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது. இது ஈரானுக்கும் Israel உக்கும் இடையே நடந்து வரும் பிராக்சி மோதலால் Israel லெபனான் மோதலில் ஈரான் லெபனான் சியா போராளிகளை குறிப்பாக ஹிஸ்புல்லாவை ஆதரித்துள்ளது. Israel பாலஸ்தீன மோதலில் ஈரான் ஹமாஸ் போன்ற பாலஸ்தீன குழுக்களை ஆதரித்தது மட்டுமில்லாமல் ஈரானின் மக்கள் போன்ற ஈரானிய கிளர்ச்சியாளர்களை ஆதரித்துள்ளது. சிரியாவில் ஈரானிய நட்பு நாடுகளுக்கு எதிராக வான்வழி தாக்குதல்களை நடத்தியது மற்றும் ஈரானிய அணு விஞ்ஞானிகளை கொன்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இஸ்ரேலிய படைகளை சிரியாவில் ஈரானிய படைகளை நேரடியாக தாக்கியது மட்டுமில்லாமல் ஈரான் மற்றும் Israel உக்கு இடையிலான போர் சூழலை குறித்தும் வரலாற்று பின்னணி குறித்தும் ஈரானிய ஆதரவாளர்களை குறித்தும் இஸ்ரேலிய ஆதரவாளர்களை பற்றியும் இந்த வீடியோ பேச போகுது. ஸோ இதை மறக்காம அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போனாதான் நம்ம போற புது வீடியோஸ் உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபை ஆகும். Israel மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளின் உறவு மிக முக்கியமான மற்றும் சிக்கலானதாக இருக்கிறது. இந்த இரு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனைகள் பல ஆண்டுகளாக தொடர்ந்துள்ளன மற்றும் அவை முக்கிய அரசியல், மதம் மற்றும் பொருளாதார காரணங்களால் பாதிக்கப்படுகின்றன. Israel மற்றும் ஈரானின் உறவு மத அடிப்படையிலான பிரச்சனைகள். Israel ஒரு யூத மத ஆட்சியில் இருந்து உருவான நாடு. அதே போல ஈரான் ஒரு இஸ்லாமிய, அதாவது சியா இஸ்லாம் கொண்ட நாடாக உள்ளது. ஈரானின் யூதர்களை ஒரு முக்கிய எதிரிகளாகவே கருதுகிறார்கள். குறிப்பாக Israel இன் இருப்பை ஏற்றுக்கொள்ளாத வகையில் கொண்டது. பாரம்பரிய மற்றும் அரசியல் ரீதியான பிரச்சனைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரான் இஸ்லாமிய புரட்சியின் மூலம் சதாம் ஹுசைனின் ஆட்சியை கடந்து அயத்தோலா தலைமையில் இஸ்லாமிய கட்சி உருவானது. அதன் பிறகு ஈரான் தன்னுடைய இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை தெளிவாக வெளியிட்டது. இஸ்ரேலும் ஈரானுக்கும் அடுத்தடுத்து பல அரசியல் மற்றும் பாதுகாப்பு பிரச்சனைகள் உள்ளது. அவற்றில் ஈரான் தனது அணு ஆய்வுகளை அதிகரித்ததுடன் இதன் மூலம் இரு நாடுகளுக்கிடையே உள்ள பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. அணு ஆய்வு மற்றும் பாதுகாப்பு பிரச்சனை குறித்து ஈரான் அணு ஆய்வு திட்டம் முக்கிய பிரச்சனையாக மாறியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் அணு ஆய்வுகளை அணுகக்கூடியதும் அது நெருக்கமான அணு ஆயுதங்கள் உருவாக்கும் நோக்கத்தில் இருக்கக்கூடும் என்று விரும்புகிறது. இதனிடையே உலக சகோதரர்கள் நாடான குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ஈரானிய அணு திட்டத்தை நெறிமுறைப்படுத்த முயற்சிக்கின்றன. இதில் புதிய பாதுகாப்பு கூட்டமைப்புகள் இஸ்ரேலுக்கு பரஸ்பர சுதந்திர தொடர்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஆபிரகாம் ஒப்பந்தங்கள் என்ற பெயரிலும் பல அரபு நாடுகள் இஸ்ரேலுடன் இணைந்து அமைதியை உருவாக்க முயற்சிக்கின்றன. இது ஈரானுக்கு எதிரான ஒரு புதிய கூட்டமைப்பாக பார்க்கப்படுகிறது. இஸ்லாம் மற்றும் உலக தளத்தில் அது எப்படி தாக்கம் ஏற்படுத்துகிறது என்றால், இஸ்ரேலும் ஈரானும் சந்திக்கும் குழப்பம் இலங்கையில் மற்றும் பிற நாடுகளிலும் அமைதியையும் பாதுகாப்பையும் பாதிக்கக்கூடும். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே சண்டை பகைமை நிலையை உருவானது ஒரே ஒரு காரணத்திற்காக அல்ல. பல வரலாறு மற்றும் மதம், அரசியல், புவியியல் காரணங்களின் சேர்க்கைதான் இவர்களிடையே தொடரும் பதற்றத்திற்கு காரணம். வரலாற்றின் பின்னணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் உருவானது. இஸ்ரேல் நாடாக உருவானதும் பல இஸ்லாமிய நாடுகள் ஏற்க மறுத்தன, இன்க்ளூடிங் ஈரானும் எதிர்த்தது. ஆரம்பத்தில் ஈரான் இஸ்ரேலை அங்கீகரித்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு அந்த நிலைமை மாற்றிக்கொண்டது. மத அடிப்படை எதிர்ப்பு. ஈரானில் உள்ள ஷியா இஸ்லாமிய அரசு யூத சமுதாயத்தை கொண்ட இஸ்ரேலுக்கு எதிராகவே செயல்பட்டது. ஈரான் இஸ்ரேலை ஒரு இஸ்லாமிய உலகில் உள்ள மத்தியில் ஒரு அபாயகரமான எதிரி என்று கருதுகிறது. இதில் அணு ஆயுத விவகாரம். ஈரான் தனது அணு ஆய்வு திட்டங்களை விரிவுபடுத்த முயற்சி செய்தது. இஸ்ரேல் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்காக சந்தேகிக்கிறது மட்டுமில்லாமல் அதை தடுக்கவும் விரும்பியது. இதனால் இரு நாடுகளும் ஒருவரை ஒருவர் தடுக்க பல ரகசிய நடவடிக்கைகள் மேற்கொண்டன, இன்க்ளூடிங் சைபர் அட்டாக்குகளும். இதற்கிடையில் ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் போன்ற இயக்கங்களால் ஈரான் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இயக்கத்துக்கும் பாலஸ்தீனில் உள்ள ஹமாஸ் இயக்கத்துக்கும் நிதி மற்றும் ஆயுதங்களை வழங்கியது. இவை இரண்டும் இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படும் தீவிரவாத இயக்கங்களாகவே கருதப்படுகின்றன. இதனால் ஈரான் ஒரு நேரடி ஆபத்தாக இஸ்ரேலால் பார்க்கப்படுகிறது. ஜியோ பாலிட்டிக்கல் இரு நாடுகளுக்கும் மத்திய கிழக்கு பகுதியில் அதிகாரம் மற்றும் தாக்கம் பெற முயற்சிக்கின்றன. இஸ்ரேல் அமெரிக்கா மற்றும் சில அரபு நாடுகளுடன் சேர்ந்து ஈரானை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது. ஈரான் இதற்கு பதிலாக அதன் ஆதரவாளர்களை உருவாக்குகிறது. எடுத்துக்காட்டாக சிரியா, ஹிஸ்புல்லா, ஹமாஸ் போன்ற அமைப்புகளை ஆதரவாளராக உருவாக்குகிறது. சமீபத்தில் ஏற்பட்ட பதற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையேயான போரில் ஈரான் மறைமுகமாக ஆதரவளித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடக்கத்தில் ஈரான் மற்றும் Israel இடையே நேரடி தாக்குதல் நடத்துவதற்கான தகவல்களும் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் பதிமூணாம் தேதி Israel ஈரானின் அணு மற்றும் ராணுவ கட்டமைப்புகள் இலக்காக கொண்டு ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் மிகப்பெரிய முன்னெச்சரிக்கை தாக்குதலை மேற்கொண்டது. இந்த தாக்குதலை இரு நாடுகளுக்கிடையேயான பதற்றத்தை புதிய உச்சத்திற்கு கொண்டு சென்றது. இந்த தாக்குதலின் முன்னோட்டம் இஸ்ரேலின் மொசாத் அமைப்பு ஈரானின் ஏவுகணை தளங்களை இலக்காக கொண்டு ரகசியமான ட்ரோன் தாக்குதல்களை முன்னதாக மேற்கொண்டது. இதன் மூலம் ஈரானின் எட்நூறு ஏவுகணை தாக்குதல்களை தடுப்பதுடன் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை மட்டுப்படுத்தியது. இதன் பின்னணியில் மொசாத் ஈரானின் ரகசிய ட்ரோன் தளங்களை அமைத்து அவற்றை செயல்படுத்தியது. இஸ்ரேலின் விமான தாக்குதல் ஜூன் பதிமூணாம் தேதி காலை ஆறு முப்பது மணிக்கு இஸ்ரேலின் விமானப்படை இருநூறுக்கும் மேற்பட்ட விமானங்களை பயன்படுத்தி முன்னூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட ஆயுதங்களை ஈரானின் நூறுக்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கியது. இந்த தாக்குதல்களில் ஈரானின் முக்கிய அணு மற்றும் இராணுவ கட்டமைப்புகள், அவற்றின் கீழ் உள்ள ஏவுகணை தளங்கள் மற்றும் முக்கிய இராணுவ அதிகாரிகள் இலக்காக இருந்தனர். தாக்குதலில் ஈரானின் நாலு முக்கிய I R G C அதாவது இஸ்லாமிய புரட்சிகர காவல்துறை தலைவர்களும் உயிரிழந்தனர். மேலும் இது உலகளவியல் பார்க்கப்படும் போது அமெரிக்கா தாக்குதலுக்கு பின்னர் அமெரிக்கா இஸ்ரேலை தற்காப்பு உதவியுடன் ஆதரித்தது. அமெரிக்காவின் விமானப்படை ஈரானின் ஏவுகணை தாக்குதலை எதிர்கொள்ள உதவியது. இது மட்டுமில்லாமல் ரஷ்யா ஈரானின் முக்கிய கூட்டணி நாடாக இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து அதை சர்வதேச சட்டத்தை மீறுதல் என்றும் உலக அமைதிக்கு மிரட்டல் என்றும் விமர்சித்தது. இதன் பின்னர் சீனா இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பின்னர் சீனா ஈரானின் முக்கிய கூட்டணி நாடாக அமெரிக்காவின் மீது பிரதிநிதி தாக்குதல்களை மேற்கொள்ள வாய்ப்புள்ளது என்றும் எச்சரித்துள்ளது. இதன் மூலியமாக புதிய போர் சூழல் உருவாகலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் மத்திய கிழக்கு பகுதியில் புதிய போர் சூழலை உருவாக்கியுள்ளது. இரு நாடுகளும் பரஸ்பர தாக்குதல்களை மேற்கொண்டு நிலையான பதற்றத்தை உருவாக்கியுள்ளன. இரு நாடுகளின் கூட்டணி நாடுகள் தங்களது நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி உலகளவிய பதற்றத்தை அதிகரித்துள்ளன. மேலும் இந்த தாக்குதல் இரு நாடுகளுக்கிடையேயான உறவுகளை புதிய பரிமாணத்திற்கு கொண்டு சென்றுள்ளது என்றும் இரு நாடுகளும் தங்கள் பாதுகாப்பு மற்றும் அரசியல் நோக்கங்களை முன்னிலைப்படுத்தி புதிய போர் சூழலை உருவாக்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இது மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்குமா என்ற கேள்விக்கு Israel மேற்கொண்ட மிகப்பெரிய தாக்குதல் போர் சூழலை உருவாக்கும் வாய்ப்பு மிக அதிகம் உள்ளது என்று சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதலின் பின்னணியிலும் அதன் தாக்கங்களிலும் இருந்தும் நாம் வருங்காலத்தில் ஒரு பிராந்திய ரீதியான அல்லது உலகளவிய போர் ஏற்படக்கூடும் என்ற வாய்ப்புகளை மதிப்பீடு செய்யலாம் என்றும் சொல்லப்படுகிறது.
ஏன் இது போருக்கு வழிவகுக்கலாம் என்று பார்த்தால், நேரடி இரு நாடுகள் மோதல். இஸ்ரேலும் ஈரானும் தற்போது வரை பெரும்பாலும் மறைமுக போர்தான் நடத்தியுள்ளன, ஹமாஸ் ஹிஸ்புல்லா மூலம். ஆனால் இப்போது நேரடி தாக்குதல் நடைபெற்றுவிட்டது. இது ஒரு நேரடி போர் ஆரம்பமாகும் அடையாளம் என்றும் பார்க்கப்படுகிறது. இதில் அணு ஆயுத சிக்கல். ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை இஸ்ரேல் நேரடியாக இலக்காக இருப்பது ஈரானை அணு ஆயுதம் உருவாக்குவதில் விரைவுபடுத்தும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் மற்ற நாடுகளும் அதற்கெதிராக தயாராக இருக்க தொடங்கும். இதில் பிராந்திய கூட்டணிகள் ஈரானின் பக்கத்தில் ஹெஸ்போல்லா, ஹமாஸ், சிரியா, யெமன், ஹூதிகளின் உள்ளன. இஸ்ரேலின் பக்கத்தில் அமெரிக்கா, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளும் உள்ளன. இதனால் ஒரு பிராந்திய ரீதியான, அதாவது ரீஜினல் வார் சிக்கலாக வளர வாய்ப்புள்ளதென்றும் சொல்லப்படுகிறது. முக்கிய சக்திகளின் பங்கு யுஎஸ், சைனா, ரஷ்யா, அதாவது அமெரிக்கா இஸ்ரேலை துணை புரிகிறது. சீனா மற்றும் ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவு தரும் நிலையில் உள்ளன. இது மூன்றாம் உலக போர் போல ஒரு சூழல் உருவாகும் தொடக்க கட்டமாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் சாத்தியமான தடுப்பு அம்சங்களும் உள்ளதாக சொல்லப்படுகிறது. சர்வதேச அழுத்தம், அதாவது ஐநா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பல அமைப்புகள் மாறுபாடுகளை பேச்சுவார்த்தைகளால் தீர்க்க அழுத்தம் தரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் பொருளாதார தாக்கங்கள். யுத்தம் நடந்தால் எண்ணெய் விலை உயரும், உலக பொருளாதாரத்திலும் பாதிப்பு ஏற்படும். இது பெரும்பாலான நாடுகள் அதை தவிர்க்க முனைவதற்கு காரணமாகவே இருக்கும். மேலும் உள்நாட்டு அரசியல். ஈரானும் இஸ்ரேலும் பல உள்நாட்டு அரசியல் சிக்கல்களை எதிர்கொள்கின்றன. முழுமையான போர் அதை பெருகக்கூடியதால் இரு நாடுகளும் தற்காலிகமாக பதற்றத்தை கட்டுப்படுத்த முயற்சிக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். மேலும் இந்த போர் வலுவடையாமல் தடுப்பதற்கு பல உலக நாடுகள் தலையிட்டு அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பது பலரின் நோக்கமாகவே இருக்கிறது. பொறுத்திருந்தான் பார்ப்போம். மேலும் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம WhatsApp and Instagram channel link description இருக்கு, மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திப்போம்.